வணக்கம் நண்பர்களே, பத்மினி செல்வராஜ் அவர்களின் காதோடுதான் நான் பாடுவேன் நாவல் ஆடியோ நாவலாக அவருடைய சேனலில் வெளிவந்துள்ளது. அதனுடைய டீசர் உங்களுக்காக. அந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு நிகிலன் கொஞ்சம் சீக்கிரம் வீடு திரும்பியிருந்தான். தன் காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வர அங்கு வரவேற்பறையில் கண்ட காட்சியை கண்டு திகைத்து நின்றான். இடுப்பில் சுடிதாரின் துப்பட்டாவை மடித்து கட்டிக்கொண்டு மது அங்கே டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தாள். அகிலாவும் சிவகாமியும் அவள் ஆடுவதை ரசித்து பார்த்து கொண்டிருக்க மதுவும் கண்ணுக்குள் பொத்தி வைத்தேன் என் செல்ல கண்ணனே வா என்ற பாடலை ரசித்து பாடியபடியே ஆடிக்கொண்டே சற்று முன்னால் வர அங்கு நின்றிருந்த நிகிலனை கவனிக்காமல் கால் இடறி அவன் மேல் சாய்ந்தாள். இதை எதிர்பார்த்திராத நிகிலனும் அவள் மேலும் கீழே விழுந்து விடாமல் இருக்க அவள் இடையோடு பற்றி தன்னோடு சேர்த்து அணைத்தவாறு அவளை நிறுத்தியிருந்தான். சில வினாடிகள் இருவரும் தங்களை மறந்து இருக்க அதற்குள் சுதாரித்துக் கொண்டவன் அவளை பிடித்து தள்ளி நிறுத்தினான். பின் மதுவை பார்த்து முறைத்தவன், என்ன இது ஆட்டம் பாட்டம் எல்லாம் என்று முறைத்தான். அதற்குள் மதுவும் சுதாரித்துக் கொண்டவள் தன் துப்பட்டாவை எடுத்து மேலே போட்டுக்கொண்டு தலையை குனிந்தவாறே சமையலறைக்குள் ஓடிவிட்டாள். பெரிய மனுஷியாக அகிலா எழுந்து முன்னால் வந்து, சாரினா, அண்ணி காலேஜ்ல கான்வெகேஷன் ஃபங்க்ஷன் நாளைக்காம், அதுக்கு அவங்கள டான்ஸ் ஆட சொல்லியிருக்காங்களாம், அதான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க என்றாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு. அவன் ஏதோ யோசிக்க, எங்க அவன் தன் அண்ணியை ஆடவிட மறுத்து விடுவானோ என்று அஞ்சிய அகிலா, அண்ணா அண்ணி சூப்பரா டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சராம், அவங்க காலேஜ்ல எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்க தான் டான்ஸ் ஆடுவாங்களாம், அதான் இந்த முறை அவங்களே ஆட சொல்லியிருக்காங்க, பிளீஸ்னா வேணான்னு சொல்லிடாதீங்க, இந்த ஒரு தரம் மட்டும் அவங்க ஆடட்டும் என்று தன் அன்னிக்காக பரிந்து பேசினாள் அகிலா. அதை கேட்டதும், சரி ஆடி தொலைக்கட்டும், ஆனா நீ என்ன பண்றீங்க, நீ உன் படிப்பை பாக்குறது இல்ல, இங்க உட்காந்து எதுக்கு அவ ஆடுறத பாத்துக்கிட்டு இருக்க என்று முறைத்தான். இதுவரைக்கும் படிச்சுக்கிட்டு தானே இருந்தேன், இப்பதான் கீழே வந்தேன், இதோ இப்ப போயிடுவேன், தேங்க்ஸ்னா அண்ணிய ஆட சொன்னதுக்கு என்று எட்டி அவன் கன்னத்தில் முத்தமிட்டு திரும்பி பார்க்காதவாறு ஓடிவிட்டாள். தன் தங்கையின் செல்ல முத்தத்தில் கிறங்கி நின்றவன், இது என்ன புது பழக்கம், இது நாள் வரை இது போல இல்லையே, தன் அண்ணியை ஆட சொன்னதுக்கு இவள் இப்படி குதிக்கிறாளே என்று புன்னகைத்தவாறு தன் அறைக்கு சென்று தன் சட்டையை கழட்டி ஹேங்கரில் மாட்ட அப்பொழுதுதான் கவனித்தான் அந்த சட்டையில் ஒட்டியிருந்த குங்குமத்தை. மது அவன் மார்பில் வந்து விழுந்த பொழுது அவள் வகிட்டில் வைத்திருந்த குங்குமம் ஒட்டியதாய் இருக்கும் என்று நினைக்கையிலேயே பூச்செண்டாக தன் மார்பில் வந்து விழுந்தவளின் மென்மை அவன் உடல் எங்கும் பரவியது. அவளின் இடையை பற்றிய பொழுது அவன் உள்ளே பாய்ந்த மின்சாரம் மீண்டும் அவன் உள்ளே பற்றி எறிவதைப் போல இருந்தது. அதற்குள் தன் தலையை உலுக்கிக் கொண்டு குளியலறைக்குள் புகுந்து ஷவரை திறந்துவிட்டு அதன் அடியில் நின்றான். சில் என்ற குளிர்ந்த நீர் அவனின் மேனியில் பட அது மீண்டும் அவளின் மோதலை நினைவுபடுத்தி அவனுள் பரவசத்தை ஏற்படுத்தியது. ச்சே, என்னாச்சு எனக்கு, எதுக்கு அந்த ஒட்டடை குச்சியவே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன மாயம் பண்ணினாலோ, இனிமே ஜாக்கிரதையா இருக்கணும் என்று பல முறை உருப்போட்டு தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்த பிறகே வெளியில் வந்தான். வெளியில் வந்தவன் முக்கால் பேண்டும் இலகுவான டி ஷர்ட்டும் அணிந்து கொண்டு தலையை துவட்டியவாறே கீழிறங்கி வர மதுவுக்கோ அவனை நிமிர்ந்து பார்க்க வெட்கமாக இருந்தது.
அவன் மார்பில் விழுந்தவள் ஏதோ வித்தியாசத்தை, புதுவித உணர்வை உணர்ந்தாள். முன்பு ஒரு தரம் இது மாதிரி இடித்துக் கொண்ட பொழுது தோன்றாத உணர்வு இப்பொழுது தோன்றியது. ஏனோ அவன் மார்பிலேயே தஞ்சம் புகுந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது அவளுக்கு. ஆனால் அவளை அவன் விலக்கி நிறுத்திய விதம் அவளுக்கு வெட்கமாகி போனது. ஏனோ தானே ஆசைப்பட்டு நின்றதைப் போலவும் அவன் அவளை விலக்கி நிறுத்தியதைப் போலவும் இருக்க, அதற்கு மேல் அவன் முகம் பார்க்க முடியவில்லை அவளால். தலையை துவட்டியபடியே இறங்கி வரும் தன் கணவனையே ஆசையாக பார்த்தாள் சமையலறைக்குள் இருந்தவாறு. அவள் ஒளிந்து கொண்டு தன்னை பார்ப்பது தெரிந்தும் அவன் கண்டு கொள்ளாமல், கேடி எப்படி ஒளிஞ்சிருந்து பாக்குறா பாரு என்று உள்ளுக்குள்ளே சிரித்துக்கொண்டே டைனிங் ஹாலுக்கு சென்றான். அங்கு சிவகாமியும் அகிலாவும் அமர்ந்திருக்க மது உணவு இருந்த பாத்திரங்களை சமையலறையிலிருந்து எடுத்து வந்து வைத்தாள். இப்பொழுதெல்லாம் சிவகாமியை அமர வைத்து அவள் செய்ய ஆரம்பித்திருந்தாள். எல்லா பாத்திரமும் எடுத்து வந்து வைத்த பிறகு அவளே அனைவருக்கும் பரிமாறிவிட்டு அகிலாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். நிகிலன் குனிந்தவாறு உணவை உண்டு கொண்டிருக்க மது நிமிர்ந்து தன் மாமியாரை பார்த்து கண்ணால் ஜாடை காட்ட சிவகாமியும் பதிலுக்கு அவளுக்கு ஜாடை காட்டி ஏதோ சொன்னார். கீழே குனிந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன், என்னம்மா விஷயம், என்ன கேட்க சொல்றா உன் மருமக என்றான் தலையை நிமிர்த்தாமல். ஷப்பா, இவனுக்கு எல்லா பக்கம் கண்ணு இருக்குங்கிறது அப்பப்ப மறந்து போயிடுது, எதையும் ரகசியமா கூட பேச முடியாது என்று மனதுக்குள் புலம்பியவர், அது ஒன்னில்ல பெரியவா, நாளைக்கு என் மருமக அவ படிச்ச காலேஜ்ல கோல்டு மெடல் வாங்குறாளா, அதான் உன்னையும் வர சொல்லி சொல்ல சொன்னா என்றார் தயங்கியவாறு. அதை கேட்டு நிமிர்ந்தவன் மதுவை நேராக பார்த்து, ஏன் அத அவ சொல்ல மாட்டாளா, நீங்க என்ன நடுவுல என்றான் நக்கலாக சிரித்தவாறு. அவன் தன்னை நேராக பார்ப்பது தெரிந்ததும் உடனே தலையை குனிந்து கொண்டாள் மது. அவ சொல்றதுக்கு என்ன, நீதான் எப்ப பாரு அவளை முறைச்சுக்கிட்டே இருக்கியே, அப்புறம் எப்படி உன்னை பார்த்து பேசுவா, பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது ஆசையா பேசுறியா அவகிட்ட, உன்னை பார்க்கவே பயப்படுறா என்று இதுதான் சந்தர்ப்பம் என்று புரிந்து தள்ளினார் சிவகாமி. அப்ப முதல்ல உங்க மருமகளை என்கிட்ட நேரா நின்னு தைரியமா அந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட சொல்லுங்க, அப்பா சொல்றேன் நான் அவ மெடல் வாங்குறத பார்க்க வரதா வேண்டாமான்னு என்று மீண்டும் நக்கலாக சிரித்தான் நிகிலன். அம்மாடி மருமகளே, இனிமே நீயாச்சு உன் புருஷனாச்சு, எதுனாலும் நீயே நேரடியா கேட்டுக்கோ, என்ன இனிமே பஞ்சாயத்துக்கு கூப்பிடாதீங்க என்று முகத்தை நொடித்தவாறு தன் உணவை உண்டார் சிவகாமி. அகிலாமும் இவர்கள் நாடகத்தை ரசித்து சிரித்துக் கொண்டே சாப்பிட்டு முடித்தாள். அடுத்த நாள் மாலை அனைவரும் கிளம்பி மதுவின் காலேஜுக்கு சென்றனர். மதுவின் அப்பாவை வந்து அவர்களை அழைத்துச் சென்றார். நேற்று அவளை சீண்டுவதற்காக சொன்னாலும் வழக்கம் போல வேலை இருப்பதாக சொல்லி நிகிலன் விழாவிற்கு வர மறுத்துவிட சிவகாமி, அகிலா மற்றும் சாரதா அனைவரும் மதுவுடன் கிளம்பிச் சென்றனர். மதுவுக்கு மனதுக்குள் சின்ன வருத்தம். அவன் தன் கணவன் தான் கோல்டு மெடல் வாங்குவதை பார்க்க வரவில்லையே என்று. தான் பதக்கம் வாங்குவதைக் கண்டு வெரி குட் என்று சொல்லி அகிலாவை அன்று அணைத்துக் கொண்டதைப் போல தன்னையும் அணைத்துக் கொள்ள மாட்டானா என்று ஏங்கியது அவள் காதல் உள்ளம். அவன் தான் அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்காத விருமாண்டியாச்சே, என் மனசு எப்படி புரியுமாம் அவனுக்கு, சரியான விருமாண்டிதான் என்று உள்ளுக்குள் அவனை அர்ச்சனை பண்ணியவாறே வந்தாள் மது. சிவகாமியும் சாரதாவும் கதையடித்துக் கொண்டே வர அகிலாவும் அவர்கள் கதையில் ஒன்றுவிட்டாள்.
மது மட்டும் முன்னால் தன் அப்பாவின் அருகில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து வந்தாள். மனமெல்லாம் தன் கணவனை திட்டியபடியே. சண்முகத்திற்கு தன் பெண்ணின் முகத்திலிருந்தே அவள் மனதில் இருந்ததை கண்டு கொண்டார். அவருக்குமே மாப்பிள்ளை வராதது வருத்தமாக இருந்தது. இன்னைக்கு என்ன ஆனாலும் மாப்பிள்ளையிடம் நேரடியாக கேட்க வேண்டும், அவர் ஏன் வரவில்லை என்று எண்ணிக்கொண்டார். காலேஜை அடைந்ததும் மது அவர்களை பார்வையாளர் பகுதியில் அமர்த்திவிட்டு விழா மேடையை நோக்கி சென்றாள். நீண்ட நாள் கழித்து தன் வகுப்பு நண்பிகளை காண மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நெருங்கிய தோழிகள் என்று யாரும் இல்லை என்றாலும் எல்லோரிடமும் ஒரு ஹாய் நட்புதான். ஆனாலும் அவர்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர்களும் மதுவை புதிதாக பார்த்தனர். முன்பு இருந்ததை விட அவள் தேறி இருப்பதாக இருந்தது. அதுவும் அவள் பேட்மிண்டனில் ஜெயிச்ச விஷயம் பரவியிருக்க அனைவரும் அவளை வாழ்த்தினர். மது அவர்களுக்கு புன்னகைத்தவாறு சிறிது நேரம் அவர்களுடன் பேசிவிட்டு தன் ஆசிரியர்களையும் பார்த்துவிட்டு பின் மேக்கப் அறைக்குள் சென்று விட்டாள். ஏனோ சிறு வயதிலிருந்தே இந்த நாட்டியத்தில் அவளுக்கு தனி விருப்பம். மற்றதில் கூச்சப்பட்டு நிற்பவள் இந்த நாட்டியம் என்று வந்த பொழுது எந்த தயக்கமும் இன்றி பள்ளி காலத்திலேயே மேடை ஏறி ஆட பழகியிருந்தாள். அது அப்படியே தொடர கல்லூரியிலும் அவளை எல்லா விழாவிலும் அவளுடைய நாட்டியம் இடம்பெறும். இன்று யாரும் சிறப்பாக ஆடுபவர்கள் இல்லை என்பதால் அவள் வகுப்பு பேராசிரியர் அவளை அழைத்து அவளையே ஆடச் சொல்லியிருந்தார். மதுவும் ஒத்துக்கொண்டு கடந்த ஒரு வாரமாக பிராக்டிஸ் பண்ணி வந்தாள். தனக்கான மேக்கப்பை போட்டு தயாராக இருக்க விழா ஆரம்பிக்கவும் முதல் நிகழ்ச்சி முடிந்து அடுத்த நிகழ்ச்சியாக மதுவின் நடனம் இருந்தது. கண்ணுக்குள் பொத்தி வைத்தேன் என் செல்ல கண்ணனே வா என்று தன் கணவனை நினைத்தபடியே அவள் வெட்கம் கலந்த பார்வையுடன் ஆடியபடியே பார்வையாளரை பார்க்க முதல் வரிசையில் அமர்ந்திருந்தவனை கண்டதும் உள்ளுக்குள் இன்பமாய் அதிர்ந்தாள். அவள் யாரை எதிர்பார்த்து இதுவரை உள்ளுக்குள் வாடி இருந்தாலோ அவனே அவள் கணவன். அந்த விருமாண்டியே முதல் வரிசையில் அமர்ந்திருந்தான். தன்னிடம் வரமாட்டேன் என்று சொன்னவன் சர்ப்ரைஸாக அங்கு வந்திருக்கவும் அவளுக்குள் மகிழ்ச்சி பொங்கியது. அவள் எதிர்பார்த்த அந்த கண்ணனே நேரில் வந்ததைப் போல இருக்க அவளுள் மெல்லிய நாணம் பரவியது. அவன் அன்று அவள் இடையை பிடித்தது நினைவு வர அதே வெட்கத்தோடு தன் நாட்டியத்தை லயித்து ஆட ஆரம்பித்தாள். எப்பவுமே நாட்டியம் ஆடுகையில் அவளை மறந்து ஆடுவது வழக்கம். இன்று தன் மனம் கவர்ந்தவன் முன்னால், அதுவும் அவன் வருகையை வேண்டி ஆடவும் அந்த ஆட்டத்தில் இன்னும் லயித்து போனாள். ஒவ்வொரு அசைவும் அவள் அனுபவித்து ஆட அது அந்த பாடலுக்கு பொருத்தமாக இருந்தது. அடிக்கடி அவள் பார்வை அவனை தழுவிச் சென்றது. முன்வரிசையில் அமர்ந்திருந்த நிகிலனுமே அசந்து போய்தான் உட்கார்ந்திருந்தான். இந்த ஒட்டடக்குச்சியா இப்படி வளைந்து ஆடுவது என்று அவளின் ஒவ்வொரு அசைவும் அவனுக்குள்ளும் ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வை தூண்டியது. அதுவும் தன்னிடம் அடிக்கடி வரும் அவளின் பார்வை வீச்சும் அதிலிருந்த ஏதோ ஒன்றும் அவனை அப்படியே கட்டி இழுத்தது. அந்த பாவனை அந்த பாட்டிற்கு தேவை என்றாலும் என்னவோ அவள் தனக்காகவே அந்த பாடலை தேர்வு செய்தது போலவும் தனக்காகவே அவள் பிரத்யேகமாக ஆடுவது போலவும் இருந்தது. இமைக்க மறந்து அவளையே ரசித்துக் கொண்டிருந்தான். இதுவரை இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது அவனுள் தோன்றாத ஏதோ ஒன்று இன்று அவனை புரட்டி போட மெய் மறந்து அமர்ந்திருந்தான். மது ஆடி முடித்ததும் நாட்டிய பாணியில் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடை பெற அவள் சென்று சில நிமிடங்கள் ஆகியும் அவள் இன்னும் அந்த மேடையிலிருந்து தன்னை பார்ப்பதைப் போலவே இருந்தது அவனுக்கு.
உள்ளே சென்ற மதுவுக்கும் அதே ஃபீலிங் தான். தான் ஆடும் பொழுது அவன் தன்னையே ரசித்து பார்த்ததை அவளும் கண்டு கொண்டாள். திருமணமாகி இத்தனை நாட்களில் இதுதான் முதல் முறை அவன் அவளை தன் மனைவியை ரசித்து பார்த்தது. அதை கண்டதும் இன்னுமே மதுவுக்குள் படபடப்பாக இருந்தது. எப்படி முழுவதும் ஆடி முடித்தாள் என்று அவளுக்கே தெரியாது. உள்ளே வந்தவள் சிறிது நேரம் அப்படியே மெய் மறந்திருக்க மற்ற பெண்கள் அவள் நடனத்தை புகழ்ந்து பாராட்ட நினைவுலகிற்கு வந்தாள். பின் தன் மேக்கப்பை கலைத்துவிட்டு வேறு ஆடை அணிந்து கொண்டு பார்வையாளர் பக்கம் வந்து தன் குடும்பத்தாரிடம் வந்து அமர்ந்து கொண்டாள். அகிலா அவளை கட்டிக்கொண்டு, சூப்பரா அண்ணிங்க அண்ணி, கலக்கிட்டீங்க, செம்மையா இருந்தது என்று பாராட்ட சிவகாமியுமே தன் மருமகளை மெச்சிக்கொண்டார். அனைவருக்கும் அவள் பதிலாக புன்னகை உதிர்த்தவள் பார்வை என்னவோ தன் கணவனிடமே இருந்தது. அவனிடமிருந்து ஒரு சிறு பாராட்டு கிடைக்காதா என்று சிறு ஏக்கம். பின்னால் அமர்ந்து கொண்டு அவனையே பார்த்து கொண்டிருக்க அப்பொழுதுதான் உரைத்தது, அவன் மட்டும் ஏன் தனியாக முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறான் என்று. அதை சிவகாமியிடம் கேட்க நினைத்த நேரம் மற்ற சில கலை நிகழ்ச்சிகளும் நிறைவு பெற்றிருக்க அந்த கல்லூரியின் பிரின்சிபல் மேடம் மேடை ஏறி சிறப்பு விருந்தினரை வரவேற்றார். நம் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் assistant commissioner of police mister Nikilan IPS அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்கிறேன் என்று அவர் முடிக்கவும் பார்வையாளர் பக்கமிருந்து பலத்த கரகோஷம் எழும்பியது. அதை கேட்ட மதுவோ அதிர்ச்சியில் உறைந்து அமர்ந்தாள். வெறும் சாதாரண போலீஸ் என்று எண்ணியிருந்த தன் கணவன் அசிஸ்டன்ட் கமிஷனரா என்று பயங்கர ஷாக்காகி அமர்ந்திருந்தாள். ஒருவேளை இது வேறு யாராவது இருக்குமோ என்று மேடையை உற்று பார்க்க முன்வரிசையில் அமர்ந்திருந்த அவனோ மேடை ஏறும் படிகளில் இரண்டு இரண்டு படிகளாக தாவி ஏறிக் கொண்டிருந்தான். சந்தேகமே இல்லாமல் அவனேதான். தன் கணவன் ஒரு IPS officer என்று தெரியவும் உள்ளுக்குள் சிலிர்த்தது அவளுக்கு. சென்னையின் அசிஸ்டன்ட் கமிஷனர் பற்றி அவளும் கேள்விப்பட்டிருக்கிறாள். 3 அல்லது 4 வருடங்களுக்கு முன்னால் அந்த புது ACP வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் வந்திருந்தன. புது ACP ஒரு நேர்மையான, நியாயமான, முக்கியமாக லஞ்சம் வாங்காத சின்சியர் போலீஸ் ஆபீசர் என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். அவர் வந்த பிறகு ரவுடிசம் குறைந்து, குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பும் பொதுமக்கள் விதிகளை மதித்து நடப்பதும் என்று இன்னும் நிறைய கட்டுப்பாடுகளுடன் இருப்பதாக அவள் ஒரு கட்டுரையில் படித்தது. அப்பொழுது படித்த அவர் பெயர் அவள் நினைவில் இல்லை. இன்று அதை நினைத்து பார்த்தவள் அப்படிப்பட்ட பெருமைக்குரியவன் என் கணவன் என்று எண்ணுகையிலேயே உள்ளுக்குள் மகிழ்ச்சியாகவும் கர்வமாகவும் இருந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீசர் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இந்த நாவலை தொடர்ந்து பத்மினி செல்வராஜ் நாவல்ஸ் சேனலில் கேட்டு மகிழுங்கள். இந்த நாவலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், மறக்காமல் கேட்டு பாருங்க. நன்றி. அன்புடன் உங்கள் ஆர்ஜே சித்ரா.